Hi hello friends, welcome store channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நார்மல் நீடில் பண்ணக்கூடிய ஒரு கிராண்ட் ஒர்க்கு தான். உங்ககிட்ட இருக்க ப்ளவுஸில் இதே பேட்டர்னில் நீங்கள் ஸ்டிச் பண்ணணுன்னா நெக் பேட்டர்னை ஃபஸ்ட்டே கட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுங்க ஸ்லீவ் அண்டு நெக் டிசைனை. ஸோ நம்ம இதில் ஒரு அழகான ஒரு டிசைன் போட போகிறோம். நான் கட்டியிருக்கிற இந்த சாரி பார்த்தீங்கன்னா ஷார்ட் டிசைன் சொல்கிற இன்ஸ்டாகிராம் பேஜில் இருந்து தான் இந்த சாரி எனக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ பார்க்குறதுக்கு கட்டுறதுக்கு ரொம்ப சாஃப்டாகவே இருந்துச்சு. தென் எனக்கு இந்த கலர் இல்லாதனால இந்த கலர் நான் சூஸ் பண்ணியிருந்தேன். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 700 ருபீஸ். 700 ருபீஸுக்கு இது ஒர்த்து தான். ஸோ உங்களுக்கு இதே சாரி தேவைப்பட்டால் நீங்கள் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், தேவைப்பட்டால் நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போ இந்த ஒர்க்கை நம்ம எப்படி பண்ணோன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. நான் இந்த ஒர்க்குக்கு கிளிப் ஸ்டோன்ஸ் தான் எடுத்திருந்தேன். கிளிப் ஸ்டோனில் இருந்த கிளிப்பை எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு தென் அதுக்கு உள்ளாடி இருக்க பிளாஸ்டிக் ஸ்டோன்ஸை தான் யூஸ் பண்ணியிருந்தேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து சில்வர் பேசிக்கில் தான் இந்த ஒர்க் எல்லாமே வரும். சாரிலேயும் சில்வர் ஜரி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கிளிப்பு வந்து கோல்டு கலரில் இருந்துச்சா, ஸோ அதை நான் ரிமூவ் பண்ணி எடுத்திருந்தேன். நெயில் வச்சு கொஞ்சம் அழகாக இலக்கி எடுத்துக்கோங்க. இது மாதிரி பாருங்கள், ஒவ்வொரு பிளாஸ்டிக் ஸ்டோனாக எடுத்து வச்சுருந்தேன். தென் இதில் பெஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிளிப்ஸ் இருந்துன்னா கண்டிப்பாக கிளிப்ஸ் வந்து ஃபேட் ஆகிரும், கருத்து போயிடும். அதே டைமில் நமக்கு இந்த கருக்காமல் இருக்கணும்னா இந்த நீங்கள் ஒர்க்கு பண்ணுறப்போ இதே மாதிரி ஷேப்ஸு கிடைக்குதுல்ல, அந்த பிளாஸ்டிக் ஸ்டோன்ஸை வந்து கிளிப்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. தென் நெயிலை பார்த்து கையால் யூஸ் பண்ணிக்கோங்க. நெயில் பார்த்துக்கோங்க, ஏன்னா கையில் குத்திடும். இது வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்குது அதோட ஒவ்வொரு கிளிப்புமே. ஸோ இது மாதிரி நான் எடுத்திருந்தேன். எல்லாமே கொஞ்சம் வேலை தான். நீங்கள் பெஸ்ட்டான ஒரு ஒர்க்கு கிடைக்கணும்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். இப்போ பாருங்கள், நான் வந்து க்ளூ வச்சு ஒட்டுறதுக்காக இந்த பிளாஸ்டிக் ஸ்டோன்ஸை எடுத்திருந்தேன். இந்த ஸ்டோன்ஸை வந்து நம்ம B7000 clue போட்டு ஒட்டலாம். B7000 clue எல்லா ஃபேன்சி ஸ்டோர் இல்லைன்னா டெய்லரிங் மெட்டீரியல் ஷாப்பில் கிடைக்குது. நல்லா ஒட்டும். ஃபேப்ரிக் க்ளூவில் ஒட்டாதுங்க, நம்பிக்கை கிடையாது எனக்கு ஃபேப்ரிக் க்ளூவில். ஸோ அதுக்குன்னு ஒரு சில ஸ்டோன்ஸ் இருக்குது, சரியா? பிளாஸ்டிக் ஸ்டோன்ஸ், குந்தன் ஸ்டோன்ஸ் இருக்குது, அது நீங்கள் ஒட்டிக்கோங்க. இப்போ B7000 க்ளூவில் 1.25 இன்ச்சுக்கு நான் ஒவ்வொரு கேப்புக்கும் இது மாதிரி ஸ்டோன்ஸ் ஒட்டுறதுக்காக க்ளூ அப்ளை பண்ணேன். க்ளூவை சின்ன ஒரு டாட் வச்சா போதும். டாட் வைக்கிறது கரெக்டாக வச்சுக்கோங்க, கஜ கஜேன்னு ஒட்டிடாதுங்க. தென் நீங்கள் இந்த ஒட்டுற டைமில் ஒன்ற இடத்துல ஒட்டிட்டு அடுத்த இடத்துல எடுக்கும்போது நூல் நூல் மாதிரி விழும் B7000 க்ளூவில். தென் இந்த பேட்டர்ன் கழுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிவிட்டு இது மாதிரி ஒர்க் பண்ணால் அழகாக இருக்கும். ப்ளைன் ப்ளவுஸ்னால் இன்னும் அட்டகாசமாக இருந்திருக்குஞ்சு. ஆனால் இது வந்து நான் வந்து ஒர்க் ப்ளவுஸ் ஆல்ரெடி அதில் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், சில்வரில் ஃபுல் ஜரி இருக்கனால எனக்கு அது நீட்டான வெளியே தெரியலை. இப்போ நான் இதே மாதிரி ட்ரையாங்குலர் ஷேப்பில் தான் ஒட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். ஸ்கொயர் டைப்பு ஸ்டோனை நான் டைமண்ட் ஷேப்பில் ஒட்டுறேன் பாருங்கள். இல்லைனா நீங்கள் ரவுண்டு ஸ்டோன் கூட இதில் யூஸ் பண்ணலாம், ரவுண்டு பேல் யூஸ் பண்ணலாம். எது வேணாலும் நீங்கள் அந்த ஜரிக்கு மேட்ச் பண்ணி இது மாதிரி ஒட்டவோ ஸ்டிச் பண்ணவோ செய்யுங்க. பாருங்கள், நீட்டாக நான் ஒட்டுறேன். இந்த க்ளூ வந்து சீக்கிரமாகவே காஞ்சிடும். ஸோ நம்ம ஒட்டின உடனேயே அந்த க்ளூவோட கேப்பை வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க, சரியா? இப்போ நான் திருப்பி ஓட்டுறேன் பாருங்கள். இந்த பேட்டர்னில் நம்ம ஸ்டிச் பண்ணுறப்போ இந்த ஒர்க்கு நல்லா நல்லா இருக்கும். நீங்கள் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பேக் கழுத்து வந்து பானக்கு தான் போட்டிருந்தேன். கரெக்டாக 1.25 இன்ச்சு எடுத்திங்கன்னா இந்த ஒர்க்கு வந்து கரெக்டாக கேப் இல்லாமல் இருக்கும். எந்த ஒர்க்கு பண்ணாலும் அதை நீட்டான ஃபினிஷிங்கோட பண்ணுறப்ப தான் அதோட ஒர்க்குக்கு நம்ம வெளியில் காசு கொடுத்தும் வாங்கலாம். இல்லை நம்ம பண்ணுற ஒர்க்கும் வந்து கரெக்டாக இருக்கும். கஜ கஜேன்னு பண்ணுறதுக்கும் நீட்டாக ஒரு பெர்ஃபெக்ஷனோட பண்ணுறதுக்கும் டிஃப்ரெண்ட் உண்டு. இப்போ 2 பீடு தான் எடுத்திருக்கேன். அதுவும் சில்வர் கலரில் தான் எடுத்திருக்கேன். எந்த ஒர்க்கு நீங்கள் எந்த ஜரியில் பண்ணுறீங்களோ அந்த ஒர்க்குக்கு மேட்ச் பண்ணி எடுங்க. கோல்டு இருக்கிற இடத்துல கோல்டு பீட்ஸ் ஒர்க் பண்ணுங்கள், சில்வர் இருக்கிற இடத்துல சில்வர் ஒர்க் பண்ணுங்கள். நான் சில்வர் 2 பீட் எடுத்திருந்தேன். தென் சீக்வன்ஸ் எடுத்திருந்தேன். இப்போ எல்லாம் கடைகளில் 10 ரூபா பேக்கெட்டில் இதெல்லாம் கிடைக்குது. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் வாங்கினா போதும். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறப்பவே நிறைய வாங்கிடணும், வேஸ்ட் பண்ண வேண்டாம். 10 ரூபாய்க்கு வாங்கினாலே ஒரு ப்ளவுஸுக்கு ஸ்டிச் பண்ணலாம். நார்மல் நீடில் 11ஆம் நம்பர் எடுத்திருந்தேன். 11ஆம் நம்பர் கிடைக்கலன்னா இது மாதிரி சுகர் பீடு போகிற மாதிரி நீளமாக தின்ன நல்ல ஒல்லியாக இருக்கும். நம்ம பிடிச்சி ஒடிச்சா ஒடிஞ்ச அந்த அளவுக்கு தின்னாக இருக்கிற ஊசி நீங்கள் கடைகளில் பார்த்து வாங்கிக்கோங்க. இல்லை கிடைக்கலன்னா 10ஆம் நம்பர் ஊசி கூட வாங்கலாம், சரியா? குட்டியாக இருக்கிறதுல நீளமாக கிடைக்கலன்னா குட்டியாக சுகர் பீடு கோக்குற மாதிரி ஊசி கூட கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போது நான் இது மாதிரி வி ஷேப்புக்கு ஃபஸ்ட்டு ஒரு 2 பீட் தென் ஒரு சீக்வன்ஸ் வச்சு வி ஷேப்புக்கு ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். தென் சென்டரில் நீங்கள் ஸ்டிச் பண்ணுறது கொஞ்சம் மேலே தூக்கி தான் ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் பார்க்குறதுக்கு இது மாதிரி பக்காவான ஃபினிஷிங் கிடைக்கும். இப்போ பாருங்கள், நீட்டாக ஸ்டிச் பண்ணியாச்சு. டைமண்ட் ஷேப்பில் நான் ஒட்டினதுக்கு ரீசனே அதனால தான். அந்த ஷார்ப் எட்ஜஸ் வருது பார்த்தீங்களா, அந்த இடத்துல நம்ம நீட்டாக இப்படி ஸ்டிச் பண்ணுறப்போ நல்ல ஒரு அவுட்லுக் கிடைக்கும். இல்லை ஒரு சைடு 3 சைடும் ஸ்டிச் பண்ணிவிட்டு ஏன்னா ஃப்ளார் டிசைனில் தான் ஸ்டிச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்டோனை வந்து கொஞ்சம் கூட நீக்கி ஒட்டிக்கோங்க, சரியா? கழுத்தோட ஒட்டின மாதிரி ஒட்டாமல் இதை கொஞ்சம் கூட நீக்கி நீங்கள் ஒட்டினீங்கன்னா அழகாக பூ மாதிரி அழகாக விரித்து ஸ்டிச் பண்ணலாம். இப்போ 4 சைடுக்கும் நான் நீட்டாக தச்சு எடுத்தாச்சு. இப்போ பேலன்ஸ் இருக்க ஒவ்வொரு ஸ்டோனுக்கும் இதே மாதிரி ஸ்டிச் படி எடுக்கும்போது அழகான கழுத்து டிசைன் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் என்ன அழகாக இருக்கான்னு. நிறைய டைம் எடுக்கும். இதுக்கு இந்த ஒர்க்கை நீங்கள் போட்டு கொடுத்தீங்கன்னா அந்த கஸ்டமர்கிட்ட 1000 ருபீஸ் கண்ணை மூடிட்டு வாங்கலாம். ஸோ உங்களோட ஒர்க்கு வந்து பர்ஃபெக்டான ஒரு ஃபினிஷிங்கோட பண்ணுறப்போ அதுக்கான அமௌண்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும், அதுக்கான கூலியும் நீங்கள் வாங்கலாம், சரியா? பானைக்கு தைச்சிங்கன்னா அழகாக இதே மாதிரி ஃபினிஷிங் பண்ணலாம். தென் ஸ்லீவ் பார்த்திங்கன்னா நான் ப்ளீட்ஸ் வச்சு இது வரைக்கும் நான் இதுவரை ஸ்டிச் பண்ணதில்லை. இப்படி ப்ளீட்ஸ் வச்சு அழகாக ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணேன். எண்டில் பார்த்தீங்கன்னா சாரியிலேருந்து கட் பண்ண ஃபேப்ரிக் எடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கு வந்து நம்ம கழுத்துக்கு மட்டும் ஒர்க் பண்ணிவிட்டு கைக்கு விட்டுட்டோன்னா முழுக்கையாக இருந்துடும். ஸோ அதனால் கைக்கு நான் இதே பேட்டர்ன் தான் கொடுத்துருந்தேன். ஆனால் இதே பேட்டர்ன் மீன்ஸ் ஃபுல்லாக வந்து 4 சைடும் கவர் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருந்தேன். பார்க்குறதுக்கு ஒரு ஃப்ளார் பெட்டல் மாதிரியே இருந்துச்சு, ஃப்ளார் மாதிரியே இருந்துச்சு.
1.25 இன்ச்சு கேப் விட்டு ஸ்லீவுக்கு நீட்டாக டாட் வச்சு எடுத்துக்கோங்க. அப்புறமா நம்ம ஸ்டோனை ஒட்டலாம். சேம் நம்ம கழுத்துக்கு எப்படி பண்ணமோ அதே மாதிரி தான். ஸ்டோன் ஒட்டுறப்போ B7000 glue மட்டும் போட்டு ஒட்டுங்க. ஃபேப்ரிக் க்ளூ யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இது லாக் பண்ணி ஸ்டிச் பண்ண முடியாது. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒட்டுறதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் சில்வர் பீட்ஸ் 4 mm பால் பீடோ 5 mm பால் பீடோ வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள், சரியா? இல்லை ஆரஞ்சு கலரில் நீங்கள் பீட்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். சாரி வந்து ஆரஞ்சு கலர் இருக்கனால அது கூட நல்லா இருக்கும். ஸோ எனக்கு அந்த மைண்ட் போகலை. இப்போது தான் வீடியோவில் எடிட் பண்ணுற டைமில் தான் அந்த மைண்ட் வருது. ஆரஞ்சு பீட்ஸு அழகாக ஸ்டிச் பண்ணி கூட நம்ம இந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். தென் நம்ம ஸ்டிச் பண்ணுற டைமில் நம்ம ஒட்டி காய வச்சு வெயிட் பண்ண வேண்டிய தேவை கிடையாது. சீக்கிரமாகவே ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். நம்ம ஒட்டுற டைம்லேயும் ட்ரையாங்குலர் ஷேப்பில் தான், ரெண்டு ஷார்ப்னஸ் ஸ்கொயர் டைப்பில் ஒட்டாமல் இது மாதிரி டைமண்ட் ஷேப்பில் கழுத்துக்கு நான் எப்படி ஒட்டினேனோ அதே மாதிரியே ஒட்டிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த ஃப்ளார் மாதிரி அழகாக 4 சைடும் ஸ்டிச் பண்ண முடியும். இப்போ ஒட்டியாச்சு. இடையில த்ரெட்டு மாதிரி விழுறதையெல்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்க. க்ளூ அப்ளை பண்ணுறப்ப த்ரெட்டு மாதிரி விழுந்துன்னா அதை வச்சு தேய்ச்சிடாதுங்க, அது பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது, அழுக்கு படிஞ்ச மாதிரி இருக்கும் கிளாத்தில். இப்போ ஒரு 2 பீட் தென் ஒரு சீக்வன்ஸ் வச்சு இது மாதிரி வி ஷேப்புக்கு ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். தென் சென்டர் பகுதிக்கு கண்டிப்பாக கொஞ்சம் தூக்கி தான் ஸ்டிச் பண்ணணும். இதை கண்டினியூ பண்ணி ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி எடுத்திங்கன்னா அழகான பேட்டர்ன் கிடச்சிரும், டிசைன் கிடச்சிரும். இந்த புட்டாஸை நீங்கள் ப்ளைன் ப்ளவுஸுக்கு அங்கங்கே கழுத்துக்கு கூட கொடுக்கலாம். பட் நான் வந்து ஸ்லீவுக்கு நெட் போட்டிருக்கனால, நெட் ஃபேப்ரிக் அட்டாச் பண்ணனால அது பண்ணலை. இங்கே பாருங்கள், சென்டர் பகுதிக்கு கொஞ்சம் கூட தூக்கி ஸ்டிச் பண்ணணும். 4 சைடும் ஸ்டிச் பண்ணுறப்ப அழகான ஃப்ளார் டிசைன் கிடச்சிரும். 2 பீடு ஃபேட் ஆகிரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கிளாஸ் பீட்ஸ் உண்டு, அது கூட யூஸ் பண்ணலாம், அது ஃபேட் ஆகாது. தென் சுகர் பீட்ஸ் யூஸ் பண்ணுற இடத்துல பிளாக்காக வந்து மாறிடுது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதோட பிராண்டு பார்த்து வாங்குங்க. ஏ ஸ்டார் அண்டு பிரிசோ பிராண்டு வாங்கினீங்கன்னா கொஞ்சம் நாள் அதிகமாக லைஃப் வரும். என்ன தான் நீங்கள் எப்படி தான் நீங்கள் வாஷ் பண்ணாமல் யூஸ் பண்ணாலுமே கொஞ்ச நாளுக்கு அப்புறமா ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து ஃபேட் ஆகிரும். ஸோ ஒரு 3 இயர்ஸுக்கு மேலே எந்த ஒரு ப்ளவுஸுமே பண்ண முடியாது. அதுக்காக நீங்கள் ஒர்க் பண்ணாமல் போடவும் முடியாது. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஒர்க்கை நீங்களே போட்டுக்கோங்க. நீங்களே ஒர்க் பண்ணுறப்போ சப்போஸ் உங்களுக்கு அது ஃபேட் ஆகிட்டாலும் அதை ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு ஒரு ஒர்க்கு உங்களால் பண்ண முடியும். ஸோ அதனால தான் என்னோடய வீடியோஸ் பார்த்து நீங்களே முடிஞ்ச அளவுக்கு ஒர்க் பண்ணுங்கன்னு நான் சொல்கிறது. இதே மாதிரி எல்லா ஸ்டோனுக்கும் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கிறப்போ நல்ல ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும். பேக்கில் எண்டு not போட்டுக்கோங்க. எண்டு not போடுறது ஒரு விஷயமே கிடையாது. நார்மலாக நீடில் த்ரெட்டு போட்டு குத்தி குத்தி நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கனாலே போதும், இலகாது. அப்படியே பயமாக இருந்ததுன்னா நீங்கள் B7000 glue போட்டு ஒட்டி விடுங்க. பேக் சைடு கட் பண்ணிவிட்டு பாருங்கள், ஃபுல்லாக சுற்றி தச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் நார்மல் நீடில் ஒர்க் பண்ணிங்கன்னா எனக்கு சென்ட் பண்ணி தர மறக்காதீங்க. தென் ஆரி ஒர்க்கு தான் படிக்கணும், ஸ்டிச்சிங் கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு வச்சிங்கன்னா என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்களோட சேனலில் online aari class and stitching class போயிட்டுருக்கு. நீங்களும் அதில் ஜாயின் பண்ணலாம். நாளையிலேருந்து புதிய பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. தேவைன்னா நீங்கள் என்னோடய நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. தென் வீட்டில் வந்து நான் ஆரி ஒர்க்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஸ்டிச்சிங் நிப்பாட்டியாச்சு, ஆரி ஒர்க் சொல்லிட்டு கொடுத்துட்ருக்கேன். டேரெக்டாக வந்து படிக்கிறதா இருந்தால் படிக்கலாம்.
இந்த ஒர்க்குக்கு நான் மெட்டீரியல் வந்து 50 ருபீஸ் தான் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பேன். ஆனால் ஒரு 1000 ருபீஸுக்கு அளவுக்கு ஒரு அழகான பேட்டர்ன் போட்டு ப்ளவுஸ் நம்மளே ஸ்டிச் பண்ணலாம். இனிமேல் எனக்கு ஆரி ஒர்க்கு தெரியாது, எனக்கு ஆனால் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நார்மல் நீடில் அழகாக இது மாதிரி நீங்களும் உங்கள் ப்ளவுஸை ஒர்க் பண்ணி ஸ்டிச் பண்ணி போடலாம். வீடியோவை கடைசி வரை பார்த்தவங்க மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்னோடய வீடியோ 4 பேருக்கு ஷேர் ஆகும். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறக்காதீங்க. இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச டெய்லர் இருந்தாலும் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you.